ஷைத்தான் அர்ஷ், அதாவது கடலின் நடுவிலே தனது சிம்மாசனத்தை போட்டுவிட்டு தனது அடியாட்களை எல்லாம் அழைத்து, இன்று நீ செய்த வேலை என்ன, மனிதர்களை எப்படியெல்லாம் வழிதவரச் செய்தாய் என்று கேட்கிற நேரத்தில் ஒவ்வொருவரும் எப்படியெல்லாம் மனிதர்களை நாம் வழிதவரச் செய்தோம் என்ற செய்திகளை இப்லீஸிடத்திலே சொல்லிக் கொண்டிருப்பார்கள். அவர்கள் எல்லோரையும் இப்லீஸ் சமமான நிலையிலே தான் பார்ப்பான். ஆனால் ஒரு அடியால் நான் ஃபர்ரக்து பைன ஜௌஜைன், கணவன் மனைவி இருவருக்கிடையிலும் பிளவு ஏற்படுத்தி விட்டேன் என்று ஒரு அடியால் சொல்லுகிற நேரத்தில் ஷைத்தான் அவனை மிகவும் நெருக்கமாக ஆக்கி அவனுக்கு கிரீடம் அணிவிப்பான் என்ற செய்தியை சஹி முஸ்லிமிலே நாம் என்ன செய்கிறோம், பார்க்கிறோம். குடும்ப வாழ்க்கையில் பிளவு ஏற்படுத்தி விடுவது இந்த உலகத்தின் ஒழுங்கையும் இந்த உலகத்தின் சீரான பயணத்தையும் குழப்புவதற்கான ஒரு சிறந்த வழிமுறையாக இப்லீஸ் என்ன செய்கிறான், கண்டுகொள்கிறான். ஒரு ஜனாதிபதியை அவரது ஆட்சி ரீதியான குழப்பங்கள் ஏற்படுத்துவதற்கும் அவரது குடும்பத்திலே ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தினால் போதுமானது. ஒரு நீதிமன்றத்துடைய நீதியில் குழப்பத்தை ஏற்படுத்துவதற்கு ஒரு நீதிபதியின் குடும்பத்திலே ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தினால் போதுமானது. ஒரு அதிபருடைய பாடசாலையில் ஒரு குழப்பத்தை ஏற்படுத்துவதற்கு அந்த அதிபருடைய மனைவிக்கும் அவருக்கும் இடையிலே ஒரு பெரிய குழப்பத்தை ஏற்படுத்தினால் போதுமானது. ஒரு மிகப்பெரிய அறிஞர் சமூக வழிகாட்டியுடைய வாழ்க்கையிலே ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தினால் அந்த சமூக சீர்கேடுகளை ஏற்படுத்துவதற்கு அது மிகவும் போதுமானது. இதனால் தான் அல்லாஹு தாலா குர்ஆனிலே சூனியத்தை அவர்கள் கற்றுக்கொண்டார்கள் என்று சொல்கிற நேரத்தில் மா யுஃபர்ரிகூன பிஹி பைனல் மர்இ வ ஸௌஜி, கணவனையும் மனைவியையும் பிரிக்கக்கூடியதை கற்றுக்கொண்டார்கள் என்று அல்லாஹு தாலா குர்ஆனிலே என்ன செய்கிறான், சொல்லி காட்டுகிறான். எனவே அன்புள்ள சகோதரர்களே, இஸ்லாம் எங்களுக்கு குடும்ப சீரழிவுக்கான, குடும்ப பகைமைக்கான, குடும்ப பிரிவுக்கான எல்லா வாசல்களையும் எங்களுக்கு காட்டி தந்து இந்த பாதையின் ஊடாகத்தான் பிளவுகளும் பிரச்சனைகளும் சிக்கல்களும் என்ன செய்யும், உருவாகும் என்பதையும் இஸ்லாம் எங்களுக்கு என்ன செய்கிறது, சொல்லி தந்திருக்கிறது. இது பற்றி நிறைய இந்த சமுதாயத்திலே விழிப்புணர்வுகளும் பேச்சுகளும் வழிகாட்டல்களும் சொல்லப்படுகின்றன. அப்படிப்பட்ட ஒரு சம்பந்தப்பட்ட தலைப்புகளில் ஒன்றுதான் அன்பு, பொறுப்பு என்கின்ற இரண்டு முக்கியமான அம்சங்கள். சில விஷயங்கள், சில வார்த்தைகளுக்கு எம்மிடத்திலே எந்த விதமான வித்தியாசமும் கிடையாது. எல்லாமே ஒன்று போல தான் நம்ம என்ன செய்வோம், கையாளுவோம். ஆனால் அந்த ஒவ்வொன்றுக்கும் இஸ்லாம் எங்களுக்கு ஒரு சிறந்த ஒரு வழிகாட்டலையும் வகுப்பையும் எங்களுக்கு சொல்லி இருப்பதை நாம் பார்க்கிறோம். அன்புள்ள சகோதரர்களே, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு அழகான ஒரு செய்தி சொன்னார்கள். முஸ்னத் அஹ்மதிலே பதிவு செய்யப்பட்டிருக்கக்கூடிய ஒரு செய்தி. லைஸ மின்னா மன் ஹப்பப இம்ரஅத்தன் அலா ஸௌஜிஹா, எந்த மனிதர் கணவனுக்கு எதிராக மனைவியை திருப்புகிறாரோ அவர் எம் சமுதாயத்தை சார்ந்தவர் அல்ல என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். கணவனுக்கு எதிராக ஒரு மனைவியுடைய சிந்தனையையும் மனைவியுடைய நல்லெண்ணத்தையும் கெடுத்து விடுகிறாரோ, மாற்றி விடுகிறாரோ அவர் எமது சமுதாயத்தை சார்ந்தவர் அல்ல அவர் கிறிஸ்தவ பௌத்த சமுதாயத்தை சார்ந்தவர், இன்னொரு சமுதாயத்தை சார்ந்தவர் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எச்சரித்து சொன்ன ஒரு செய்தியை பார்க்கிறோம். இந்த தஹ்பீபுல் மர்ஆ அலா ஜௌஜிஹா, கணவனுக்கு எதிராக மனைவியை திருப்புதல் அப்படி என்பது ஒரு நோக்கத்தோடும் சமுதாயத்திலே நடைபெறும், நோக்கம் இல்லாமலும் சமுதாயத்திலே என்ன செய்யும், நடைபெறும். இது இயல்பாகவே எம் சமுதாயத்திலே ஒரு பழக்கத்திலே இருப்பதை நாம் பார்க்கிறோம். இந்த பின்னணியில் தான் இந்த அன்பும் பொறுப்பும் என்கின்ற பகுதியை விளங்கப்படுத்த வேண்டிய தேவை இருக்கிறது. இது பற்றிய நிறைய கேள்விகள், நிறைய இது பற்றிய சர்ச்சைகள், சச்சரவுகள் மக்களுக்கு மத்தியில் இருப்பதை நாம் என்ன செய்கிறோம், உணர்கிறோம். அன்புள்ள சகோதரர்களே, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மன் ஹப்பப இம்ரஅத்தன் அலா ஸௌஜிஹா, தன் கணவனுக்கு எதிராக மனைவியை யார் திருப்புகிறாரோ அவர் என்னை சார்ந்தவர் அல்ல, என் சமுதாயத்தை சார்ந்தவர் அல்ல அப்படி என்பது ஒரு நோக்கத்தோடும் நடைபெறுகிறது, நோக்கம் இல்லாமலும் இந்த சமுதாயத்திலே நடைபெறுகிறது என்பதற்கான சில செய்திகளை நான் சொல்லுகிறேன் புரிந்து கொள்வதற்காக, இந்த தலைப்பை சிறந்த முறையில் புரிந்து கொள்வதற்காக. நாம் எங்களிடத்திலே எந்த இடத்தில் எந்த வார்த்தையை பொறுப்பாக பேச வேண்டும் என்கின்றது பெரிய மட்டத்தில் கூட இல்லை, அதிகமானவர்களிடத்திலே இல்லை. காதி பொறுப்பிலே இருக்கின்றவர்களிடத்தில் அதிகமானவர்களிடத்தில் இது இல்லாமல் இருப்பதை நம்ம பார்க்கிறோம். சமுதாயத்துக்கு வழிகாட்ட வேண்டிய இடத்திலே இருக்கக்கூடியவர்களுக்கு மத்தியிலும் இந்த சிந்தனை என்ன இல்லாமல் இருப்பதை பார்க்கிறோம். சாதாரணமாக ஒரு கடையிலே ஒருவன் வேலை செய்து கொண்டிருப்பான். அவனிடத்திலே எந்த வார்த்தை பேச வேண்டும் எந்த வார்த்தை பேசக்கூடாது தெரியாமல் பேசுவதற்கு நேரம் கிடைத்திருக்கிற என்பதனால பேசக்கூடியவங்க இருக்கிறாங்க. எந்த விதமான பொறுப்புணர்வும் இல்லாமல் எவ்வளவு செலரி தாராங்கன்னு கேட்கிறது, பதினையாயிரம் தாரன்னு சொல்லுவான், பதினையாயிரம் தானான்னு இவன் கேட்பான். ஓ, பதினையாயிரம் தான் தாராங்க, என்னென்ன வேலையெல்லாம் செய்றீங்க, காலையில் என்ன செய்கிறேன், பகலில் என்ன செய்கிறேன், இரவுல என்ன செய்றேன், அப்படி இருந்தும் பதினையாயிரம் தானான்னு கேட்கறது. ரெண்டு கேள்வியை கேட்டுவிட்டு பக்கத்து கடைக்காரர் ஒருத்தரிக்கிறான், அவர் பதினெட்டாயிரம் கொடுக்குறாரு, நீங்க இந்த அளவு கஷ்டப்படுறீங்களே, சரி ஏதோ அல்லாஹ் தாலா உதவி செய்யட்டும் சும்மா சிம்பிளா பேசிட்டு போயிடுறாரு. அந்த நேரத்தில் அந்த கடையை சேர்ந்தவர் என்ன செய்வார், கொஞ்சம் இவனுக்கு உதவி செய்யணும் எண்ணத்தோடய வேற வேற எண்ணத்தோட வருவார். இவன் சொல்லிட்டு போன செய்தி அவன் மனசுக்குள்ள இருந்து கொண்டிருக்கும். அந்த நிமிடத்திலிருந்து அந்த பொஸ்ஸோடு என்ன செய்வான்டா இவன் ஒரு விதமான மனக்கசப்போடும் செய்கின்ற தொழில் ஒரு பிடிப்பில்லாமலும் ஒரு சண்டை சச்சரவுமாக ரெண்டு மூணு நாள் கழியும். கொஞ்ச நாள்ல கோமா கூட பேசுவான், இந்த கடை இல்லாட்டி எனக்கு ஆயிரம் கடை இருக்கு, இதெல்லாம் ஒரு செலரியா அப்படின்னு பேசுவான். கடையை விட்டு விலகிடுவான். கடையை விட்டு விலகின பின்னால் இவன் சொன்ன பதினெட்டாயிரம் கடை அதை ரெண்டு வருஷமா தேடுவான், அவனுக்கு கிடைக்காது. எத்தனை வருஷமா தேடுவான்? ரெண்டு வருஷமா தேடுவான், அவனுக்கு கிடைக்காது. இவன்கிட்ட கேட்டா இவன் சொல்லுவான், நான் சும்மா ஒரு வசனத்துக்கு சொன்னேன், அதுக்காக நீ கடை விட்டு விலகிட்டீங்களான்னு கேட்பான் அவன். இப்படியான சம்பவங்கள் இந்த சமுதாயத்திலே நிறைய நடப்பதை நீங்க பார்க்கலாம். என்னத்துக்கு பேசுறேன்னு இவருக்கும் தெரியாது, அவன் யாருன்னு இவனும் விளங்குறது இல்லை, அவன் யாருன்னு இவனும் விளங்குவது கிடையாது. இதே மாதிரி தான் பொரியனுக்கு கொத்தம் கஷ்டப்பட்டு கடன் எடுத்து வேலைக்கு போயிடுவான், குடும்பத்தை எல்லாம் இங்க விட்டுட்டு வேலைக்கு போவான். வேலைக்கு போனவனை அழைச்சிட்டு பக்கத்தில் உள்ளவன் அவனது எல்லா கவலைகளையும் அவன்கிட்ட சொல்றது. வெளிநாட்டில் வாழ்ந்து வேலை இல்லை, சம்பளும் சோறுமா இருந்தாலும் ஊட்டோட இருக்கிற சுகம் இருக்குதே, அது தனியான ஒரு சுகம். இந்த நாடெல்லாம் ஒரு நாடா, இந்த பாலைவனத்தில் நாம இருந்து கஷ்டப்படணுமா? இவன் ஏற்கனவே வந்த கவலையில ரெண்டு மாசத்துக்கு இருந்து கண்டிருப்பான். இந்த செய்திகள்லாம் அவன் மனசுல போற நேரத்துல என்னண்டாலும் பரவாயில்ல, நாட்டில் போய் வேலை செய்ய வேண்டிய எடுத்த கடனை எல்லாம் மறந்து நாட்டுக்கு வந்துருவான். இப்ப நாட்டுக்கு வந்த உடனே அவன் அங்கதான் இருக்கிறான். அந்த சொன்னானே அவன் பதினஞ்சு வருஷமா அங்கதான் இருக்கிறான். இதை கேட்டவன் வந்துட்டான். இதை கேட்டவன் என்ன செஞ்சிருவான், வந்துருவான். இவன் வந்ததை பார்த்து கடன்காரனெல்லாம் அவனை சூழ நின்று கண்டு உன்னை நம்பித்தானே நான் கடன் தந்தேன்னு குடும்பத்தில் உள்ள கேட்டுட்டு இருப்பான். அவனும் இவனுக்கு பொறுப்பில்லை, இவன் அவனுக்கு பொறுப்பில்லை.
பொறுப்புள்ளவர்கள் யாரு? பெற்றோர்களும் அவர் மனைவி, அந்த குடும்பம் தான் அந்த இடத்துல அந்த பாதிப்பை என்ன செய்யும், உணர்ந்து கொண்டிருக்கும். அதுபோல ஒருவர் குழந்தை கிடைத்திருக்கு, இதெல்லாம் நடந்த சம்பவங்கள். குழந்தை கிடைச்சி ஒருத்தருக்கு, இவர் பார்க்க போறாரு. பார்க்க போன டைம்ல அந்த ஃபேமிலி உள்ளவங்க கேட்கிறாங்க, கணவன் ஏதாவது கிஃப்ட் தந்தாரா? முதல் புள்ள கவன் கணவன் ஏதாவது கிஃப்ட் தந்தாரா? கணவன் புள்ளைக்கு கிஃப்ட் தாரா? தரலையே அப்படின்ற. தரலையா? ஃபர்ஸ்ட் புள்ள தானே? ஆமா ஃபர்ஸ்ட் புள்ள தான். ஃபர்ஸ்ட் புள்ளையா இருந்து கிஃப்ட் தரலையா? சரி சரி, ஏதோ ஒரு பழக்கம் இல்லையா அதுக்கு மட்டும் வந்துடுறது. இந்த மனைவிட உள்ளத்துல என்ன பதிவு, ஃபர்ஸ்ட் பிள்ளைக்கு கிஃப்ட் கொடுக்கணும் போல இது, ஃபர்ஸ்ட் பிள்ளைக்கு கிஃப்ட் கொடுக்கணும், என் ஹஸ்பண்ட் எனக்கு கிஃப்ட் தரல. அந்த ஆள் வந்து எல்லா விதமான கவனிப்பையும் செஞ்சு இந்த பிள்ளையை பெத்தெடுத்து எல்லாம் செஞ்சு கொண்டு வந்துருப்பான், கிஃப்ட் கொடுக்கல. இவங்க போட்டுட்டு போன இந்த செய்தியால அவ வந்த உடனே, இவன் கணவன் வந்த உடனே மனைவி எப்படி பார்க்கறா தெரியுமா? ஒரு கொடுங்கோலனை பார்க்குற மாதிரி. முதலா பிள்ளைக்கு கிஃப்ட் தரானா, இவனெல்லாம் ஒரு புருஷனா, இவனெல்லாம் ஒரு மாப்பிள்ளையான்ற மாதிரியான ஒரு ஃபீலிங் ஏற்படுத்திட்டு வந்துட்டாச்சு. இவனுக்கு ஏன் பிரச்சனைன்னு தெரியாது, இந்த மனைவிக்கு சொல்கின்ற மனநிலையும் இல்லை. கெடுத்தது யாரு? சும்மா வசனத்தை விடுறது. சும்மா என்னது, அதாவது அரபியிலே ஒரு பழமொழி மாதிரி சொல்வார்கள், அல் பலா முவக்கலும் பில் மந்திக், பேச்சோடு தான் சோதனை இருக்கிறது என்று, பேச்சோடு தான் என்றைக்கும் சோதனை இருக்குது என்று சொல்லி. அதே மாதிரி ஒரு செய்தி என்ன சொல்லிட்டு வந்து இவருக்கு அந்த வார்த்தையை பற்றி எந்த ரெஸ்பான்சிபிலிட்டியும் இல்லை, எந்த பொறுப்புணர்வும் இல்லை, இதனால என்ன நடக்கும் என்பதும் இல்லை. இதை சொல்லிவிட்டதன் பின்னால அந்த குடும்பத்துக்குள்ள நடக்கக்கூடிய பிரச்சனைகளும் சிக்கல்களுக்கும் இவர் சம்பந்தமும் இல்லை. அதுக்காக வேண்டி சண்டை பிடிக்கிறதா, நான் ஏதோ போற போக்குல சொன்னேன் ஒரு வார்த்தை என்ன செய்யறது, சொல்லிவிடுவது. குடும்பம் பிரிந்தவைகள், வேலையை விட்டவர்கள், பாடசாலையை விட்டவர்கள், வெளிநாட்டு தொழிலை விட்டவர்கள் எல்லாம் இந்த மாதிரி நாலு வார்த்தையில தான். அவன் உணர்வுல தயாரா இருப்பான், உணர்வுல அவன் உச்சகட்டிருப்பான். இந்த மாதிரி நடந்த உடனே அது போய்விடும். அன்புள்ள சகோதரர்களே, இதனால தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த விஷயத்தை கடுமையாக குடும்ப விஷயத்திலே கண்டித்தார்கள். மன் ஹப்பப இம்ரஅத்தன் அலா ஸௌஜிஹா. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அதாவது அஸ்மா பின் உமைஸை திருமணம் முடித்திருந்தார்கள். அந்த மூத்தா யுத்தத்துக்கு பின்னால திருமணம் முடித்திருந்தார்கள். வீட்டுக்கு வாரன் அவர் இல்லாத, அவர் வெளியே போயிட்டு வீட்டுக்கு வார நேரத்தில் ரெண்டு ஆண்கள் இருந்து அஸ்மா பின் உமைஸோடு கதைத்துக் கொண்டிருக்கிறார்கள். புதிதாக திருமணம் முடித்தவர்கள். பழசு என்று சொன்னால் நமக்கு விளங்கிடும், இதுதான் குடும்பம், இதான். புதிதாக திருமணம் முடித்த நேரத்தில் ரெண்டு ஆண்கள் கதைச்சிட்டு இருந்த உடனேயே அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு உள்ளத்துல ஒரு விதமான ஒரு எண்ணம் ஏற்படுகிறது. சந்தேகம் அல்ல, வெறுக்கிறார். ஃபக்கரி, அதை வெறுத்தார் அவர். இவங்க இப்படி பேசிட்டு இருக்கிறாங்களே என்ன செஞ்சாரு, வெறுத்தார். உடனே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கிட்ட போறாங்க. இந்த மாதிரி ஒன்று இருந்துச்சு, எனக்கு மனசுல வெறுப்பு என்ன செஞ்சது வந்ததுன்றார். இந்த மாதிரி ஒரு செய்தியை நம்மிடத்துல ஒருத்தர் வந்து சொன்னால், அப்படியா, அவங்களோட ஃபுல் ஹிஸ்டரியும் பார்த்து தான் முடிச்சிங்களா, அப்படியா இப்படியான்னு சொல்லி திருமணம் முடிச்சு பதினெட்டு பத்தொன்பது இருபது வயசு இளைஞன், அவனுக்கு இந்த எந்த அனுபவம் இல்லை, குடும்பம் சம்பந்தமா எந்த அனுபவம் இல்லை. அவன்கிட்ட கேட்கறது இவனுக்கு என்ன உண்டாகும், அந்த சந்தேகத்தை வளர்த்து விடுவது. வளர்த்துட்டு எதுக்கும் நீங்க ஒரு சபரா இருங்க அப்படின்னு ஏதாவது ஒரு விஷயத்தை சொல்லிவிட்டால் அந்த குடும்பம் என்ன செஞ்சிடும், பிரிந்து விடும். அந்த குடும்பம் பிரிந்து விடும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அஸ்மா பின் உமைஸ் அப்படிப்பட்ட பெண்ணல்ல, அல்லாஹ் அந்த பெண்மணியை தூய்மைப்படுத்தி விட்டான்.
தூய்மையான பெண்மணி சொல்லிட்டு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மிம்பர்ல ஏறி மக்களை பார்த்து சொல்கிறார்கள், ஒரு மனைவி வீட்டிலே தனியாக இருக்கிற நேரத்தில், ஒரு பெண் தனியாக இருக்கிற நேரத்தில் நீங்கள் ஒரு ஆண் கணவனுடைய அனுமதி இல்லாமல் நுழைய வேண்டாம் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த வாசல் என்ன செய்றாங்க, மூடிவிட்டார்கள் என்ற செய்தி நம்ம பார்க்கிறோம். ஆனால் நடந்த செய்தியை பற்றி ஒரு தூய்மையான எண்ணத்தை என்ன செஞ்சாங்க, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏற்படுத்தினார்கள். அன்புள்ள சகோதரர்களே, என்றைக்கு நம்ம என்ன புரிந்து கொள்ளணும்னா, மற்றவன் கஷ்டப்படுகிற நேரத்தில், மற்றவன் வேதனைப்படுகிற நேரத்தில், மற்றவன் தொந்தரவுக்குள்ளாகிற நேரத்தில் எங்கட உணர்வு என்ன செய்யும், வேலை செய்யும். எங்கட உணர்வு இப்படி போட்டு அடிக்கிறானே, இப்படி போட்டு ஏசுறானே, இந்த மாதிரி நடந்து கொள்றானே, இப்படி கஷ்டப்படுத்துறானே, இவன் வந்து சாப்பாடு கொடுக்குறானே இல்லையே, அப்படி இல்லைன்னு உணர்வு வேலை செய்யும். இந்த உணர்வை நம்ம பிரதிபலித்து விடக்கூடாது. இது மிக முக்கியமான ஒரு பகுதி. ஒரு கடையில வந்து ஒரு பொஸ் வந்து ஒரு வேலை செய்கின்றவனை நடத்துகின்ற காட்சியை சில நேரத்தில் பார்க்கிற நேரத்தில் நம்மளுக்கு என்ன செய்யும், ஒரு வேதனை வரும். இப்படி நடத்தலாமா, நானா இருந்தா எப்படி நடத்திருப்பேன்னு ஒரு வேதனை வரும். இந்த வேதனையை உங்களோட வச்சுக்கணும். இந்த வேதனைகள் என்ன செய்ய வேண்டும், அவரவர்களோடு வைத்துக் கொள்ள வேண்டும். அந்த வேதனையை நீங்கள் வெளிப்படுத்த வேண்டும் என்றால் பிரச்சனைக்கு யார் காரணமோ அவர்கிட்ட வெளிப்படுத்துங்க, பொஸ்ட்டை வெளிப்படுத்துங்க, கணவன்கிட்ட வெளிப்படுத்துங்க, அந்தந்த நபர்கள்ட்ட நீங்க இந்த மாதிரி செய்யக்கூடாது, இது ஹராம், இப்படி வெளிப்படுத்துங்க. ஆனால் அதை விட்டு விட்டு யார் பாதிக்கப்படுகிறானோ அவன்கிட்ட போய் உணர்வை வெளிப்படுத்துறது, அவன்கிட்ட போய் என்ன செய்யறது, உணர்வை வெளிப்படுத்துறது. தீர்வு இவர கையில இல்லை. என்ன இல்லை, தீர்வு இவர கையில இல்லை. ஒரு கணவன் ஒரு குடும்பத்தில் சண்டை, எப்ப பார்த்தாலும் அடியும் தடியுமா போயிட்டு இருக்குது, சாப்பாடு கொடுக்கிற குறவு. அந்த மனைவி வந்து எங்கேயும் முறைப்படவும் இல்லை. ஏன் கணவன் இப்படி என்ன செய்யறாரு, எனக்கு அநியாயம் பண்றாரு அப்படின்னு எங்கேயும் முறைப்படவும் இல்லை, வாழ்ந்துட்டு போறாங்க. இவர் என்ன செய்யறாரு அப்படி என்று சொன்னால் அந்த வாழ்க்கைக்குள்ள நுழைஞ்சு இப்படிப்பட்ட ஒரு வாழ்றதை விட வாழாமிக்கிறது நல்லதுன்னு எப்படியோ அந்த ஃபேமிலியை போட்டு நாலு விஷயத்தை சொல்லிட்டாச்சு. நாலு விஷயத்தை சொன்ன பின்னால ஏற்கனவே உள்ள பகமை ஒரு நாலஞ்சு மடங்காக மாறி கணவனை விட்டாச்சு, கணவனை விட்டாச்சு. பிள்ளைகளுக்கு படிப்புக்கு இப்போ யாரும் இல்லை, மனைவியை கவனிக்க இப்போ யாரும் இல்லை, அந்த மனைவியுடைய ஏற்கனவே மூணு நேரம் சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்களே அதுக்கு யாரும் இல்லை, அவங்களுக்கு ஒரு இடம் கொடுத்து வச்சிருந்தாங்களே அதுக்கு யாரும் இல்லை. இப்போ என்ன, விதவைகளுக்காக வாழ்வு கஷ்டப்படுறவருடைய நன்மையை பற்றி பேசி தெரிகிறது. அன்புள்ள சகோதரர்களே, ஒரு விஷயத்தை நாம செய்வதற்கு முன்னால இதனுடைய விளைவு என்னன்னு பார்க்கணும். இருக்கிறது இல்லாம போகுமா கூடுமா? இருக்கிறது இல்லாம போகுமா கூடுமா? இஸ்லாமிய ஆட்சி விஷயத்திலும் இஸ்லாம் இதைத்தான் சொல்லுது, சாதாரண குடும்ப விஷயத்திலும் இஸ்லாம் என்னது இதைத்தான் சொல்லு. இருக்கிற நலவை இழந்து கொள்கின்ற இடம் வருமாக இருந்தால் அதை பற்றி பேசாம இருக்கிறது என்னது நல்லது. இருக்கிற நலவை உங்களுக்கு அதிகப்படுத்த முடியுமாக இருந்தால் அதை வளர்த்து விடுவது என்ன நல்லது என்பதை நாம் என்ன செய்ய வேண்டும், புரிந்து கொள்ள வேண்டும். ஆனால் இந்த புரிந்துணர்வு இல்லாததனால் இந்த சமுதாயத்தில் எல்லா பகுதிகளிலும் இந்த பிரச்சனை தலையிடுவதை நாம் என்ன செய்கிறோம், பார்க்கிறோம். ஒரு சாதாரணமாக என்ன செஞ்சிருவோம், ஒரு ரெண்டு கணவன் மனைவியுடைய பிரச்சனையை வீடியோ கிளிப் போட்டு என்ன செஞ்சிருவாங்க, ரெண்டு பேரும் சண்டை பிடிக்கிறத வீடியோ எடுத்து பார்த்தீர்களா நடக்கிற அநியாயம்னு அனுப்பிடுவாங்க. அல்லது ஒரு தந்தை ஒரு மகனுக்கு கடுமையாக அடிக்கிற காட்சி ஒரு வீடியோ போட்டு என்ன செஞ்சிருவாங்க, அனுப்பிடுவாங்க.
இதுக்கு இஸ்லாமிய கவர்மெண்ட்ட போய் இஸ்லாமிய கவர்மெண்ட்ல முறையிட்டு ஒரு நடவடிக்கை எடுக்கப்படுமாக இருந்தால் அது ஓகே. அந்த பெண் முறையிட்டாலோ அந்த குடும்பம் முறையிட்டாலோ அதுக்கு முறையான நடவடிக்கை எடுக்கப்படுமாக இருந்தால் அது ஓகே. ஒரு தந்தை தன் மகனுக்கு அடிக்கிற காட்சியை வீடியோ கிளிப் மூலம் பரத்துவதன் மூலம் நம்மள என்ன நினைக்கிறோம் தெரியுமா? ஒரு அநியாயத்துக்கு எதிரான ஒரு போர்க்கொடி தொடுக்கிறோம் நினைக்கிறோம். ஓகே, போர்க்கொடி தொடுத்த பின்னால என்ன நிலைமை தெரியுமா? போர்க்கொடி தொடுத்த பின்னால அந்த பிள்ளை இப்ப இந்த நிலையில இருக்கிறது. அந்த பிள்ளைக்கு என்ன ஹெல்ப் பண்ணோம், அந்த மனைவிக்கு என்ன ஹெல்ப் பண்ணோம், அந்த குடும்பத்துக்கு என்ன உதவி செய்தோம், அந்த குடும்பத்தின் இப்ப வாழ்க்கையுடைய நிலை என்ன, அதெல்லாம் சம்பந்தம் இல்லை. அவன் ஒரு தடவை அடிச்சானே, தொள்ளாயிரம் முறை இறக்கம் காட்டினானே, அந்த பகுதி எந்த பகுதி என்னது இதுல வரல. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், லா யுக்தலு வாலிதும் பி வலதி. ஏதோ ஒரு வகையில் ஒரு கொலை நடந்துட்டுன்னு வைங்க, இஸ்லாமிய சட்டம் என்ன? கொலைக்கு கொலை தண்டனை. தெரியாம நடந்தாலே தவிர கொலைக்கு கொலை தண்டனை. ஒரு தந்தை உணர்ச்சி வசப்பட்டோ ஏதோ ஒரு காரணமாக, ஒரு போராட்டம், ஒரு பொறாமையின் காரணமாக, ஒரு பிளவின் காரணமாகவோ ஒரு மகனை கொன்று விட்டான்னு வைங்க, இஸ்லாமிய அடிப்படையில் அவருக்கு மரண தண்டனை இல்லை. சஹி முஸ்லிம்ல வரக்கூடிய செய்தி. இஸ்லாமிய அடிப்படையில் அவருக்கு மரண தண்டனை இல்லை. மிகப்பெரிய தண்டனை உண்டு, மிகப்பெரிய தண்டனை உண்டு. ஆனால் மரண தண்டனை என்ன அவருக்கு இல்லை. இஸ்லாம் ஏன் அவருக்கு மரண தண்டனை இல்லாமலாக்கியது? கொலைக்கு கொலைக்கு இஸ்லாம் சொல்லக்கூடியது மரண தண்டனை. ஆனால் அந்த இடத்துல மட்டும் இஸ்லாம் என்ன செய்யுது? அந்த இடத்துல மரண தண்டனை கிடையாது. அவருக்கு உச்சகட்ட உலகத்தில் உள்ள தண்டனை கொடுக்கப்பட வேண்டும். ஆனால் மரண தண்டனை என்ன இல்லை என்று இஸ்லாம் சொல்கிறது. காரணம், அவனது பிறப்புக்கு காரணமானவன், அவனது உருவாக்கத்துக்கு காரணமானவன் அவன். அந்த பகுதியை வைத்து இஸ்லாம் அந்த சப்ஜெக்ட் என்ன செஞ்சுட்டு எடுத்து விட்டு தண்டனையை கொடுக்குது. அந்த பகுதியை இஸ்லாம் என்ன செஞ்சுட்டு எடுத்து விட்டது. சில சட்டங்களை பொறுத்த வரைக்கும் இஸ்லாம் நம்ம நினைக்காத பகுதியில் விதிவிலக்கு கொடுத்திருக்கும். ரோட்ல ஒரு பழமரம் இருக்குது, வெளியில பழம் நாலு தொங்கிட்டு இருக்குது. இது ஒரு மனிதன் அடிச்சு சாப்பிட்டாண்டா அது ஹராம் இல்லைன்னு இஸ்லாம் சொல்லுது. நாலு பழம் தொங்கிட்டு இருக்குது, பசிச்ச மொத்த நாலு பழத்தை எடுத்து சாப்பிட்டாண்டா அது ஹராம் இல்லைன்னு இஸ்லாம் சொல்லுது. அதை சாப்பிடுவதற்காக ஹராம் இல்லைன்னு இஸ்லாம் சொல்லி சேர்ந்ததுக்காக மூட்டை கட்டிட்டு போக வேண்டாம்னு சொல்லுது. எப்படி? அதை வந்து என்ன செய்யக்கூடாது? மூட்டை கட்டி கொண்டு போகவும் கூடாது. உனக்கு பசிச்ச அளவுல நீ என்ன செஞ்சிடணும், எடுத்து சாப்பிட்டுக்க. அதை மீறி வீட்டுக்கு எடுத்துட்டு போய் சாப்பிடுற லெவல்ல என்ன செய்யக்கூடாது, எடுக்கக்கூடாதுன்னு இஸ்லாம் சொல்லுது. காரணம் என்ன? அந்த மரத்துடைய வளர்ச்சியில் முழு பங்களிப்பு யாருக்கு இல்லை? அந்த ஓனருக்கு இல்லை. அந்த மரத்தை, அந்த நிறத்தையும் அந்த சுவையையும் கொடுத்தது யாரு? ரப்புல் ஆலமீன். அரவாசி பங்களிப்புக்கு உனக்கு உரிமை, மற்ற பங்களிப்புக்கு யாருக்கு? இறைவனுடைய ஹக்கை என்ன செய்து அங்க சொல்றதை நம்ம பார்க்கிறோம். இது போல சில விஷயங்களில நியாயம் அவநியாயம் என்று யோசிப்பதற்கு முன்னால விளைவுகளை நிறைய என்ன செய்ய வேண்டும், யோசிக்க வேண்டும். இந்த யோசனை இல்லாததுனால வேறு வேறு விஷயங்களை போட்டு ஒரு குடும்பத்தை பற்றியும் அல்லது ஒரு தொழிலை பற்றியும் ஒரு சமூகத்துடைய நிலையை பற்றியும் கதைத்து அதை இல்லாமலாக்கக்கூடிய நிலை எம் சமுதாயத்திலே அதிகமாக நடந்து கொண்டிருப்பதை நாம் என்ன செய்கிறோம், பார்க்கிறோம். அன்புள்ள சகோதரர்களே, இதுக்கு பெயர் பொறுப்பற்ற வேலை. இதுக்கு பேர் என்ன? பொறுப்பற்ற வேலை. உணர்ச்சியின் காரணமாக, உணர்வின் காரணமாக நாம் நடந்து கொள்ளக்கூடிய மோசமான ஒரு நடைமுறை தான் இது. இந்த சமுதாயத்தில் இது போன்ற ஒரு நிகழ்வை நாம் என்ன செய்கிறோம், அதிகமாக இந்த சமுதாயத்தில் என்ன செய்கிறோம், பார்த்து கொண்டிருக்கிறோம். அன்புள்ள சகோதரர்களே, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அடிக்கடி வலியுறுத்திய ஒரு விஷயம் என்ன அப்படி என்று சொன்னால், இரு ஒரு ஒரு மனிதனுடைய உள்ளத்திலே நம்பிக்கை வளர்ப்பதற்கான ஏதாவது செய்திகளை சொல்ல முடியும் என்றால் அதை செய்யணும். நம்பிக்கை வளர்ப்பதற்காக ஏதாவது செய்திகளை சொன்னால் அதை செய்யணும். உமர் ரலியல்லாஹு அன்ஹு கொல்லப்பட்ட சம்பவம் இருக்குதானே, அதுக்கு பின்னணி சின்ன பின்னணி தான். அதுக்கு பின்னணி ஒரு சிறிய பின்னணி. அது என்ன இடம், உமர் ரலியல்லாஹு அன்ஹு ஒரு பொறுப்பாக நடந்து கொண்ட ஒரு சப்ஜெக்ட் தான். அபூ லுஅ்லுஆ ஃபைரூஸ் இப்னு முல்ஜிம் உமர் இப்னு கத்தாப் இடத்திலே வந்து சொல்கிறார், முகைரத் இப்னு ஷுபா என்ற அவரது எஜமானன் நபித்தோழர் தன்னை கடுமையாக நடத்துவதாகவும் ஒரு முறையற்ற முறையில் நடத்துவதாகவும் தனது ஹக்குகளை தருவதில்லை என்றும் யார்ட்ட முறையிடுறாரு? உமர் இப்னு கத்தாப்ட்ட முறையிடுறாரு. உமர் இப்னு கத்தாப் பாதிக்கப்பட்டவனுடைய வார்த்தை அப்படியே விழுங்கல, விழுங்க அப்படியா, ஏன் இப்படி நபித்தோழராக இப்படி நடந்து கொள்றாரு, முறைகேடா நடந்து கொள்றாரு, இந்த மாதிரி ஒருத்தர் நபித்தோழராக இருக்கக்கூடாது, நபித்தோழருக்கு பேரே அகறது இல்லை, இப்படி திருப்பி விடலை. இப்படி என்ன செய்யல, நாலு வார்த்தையை திருப்பி விடல. அப்படியா கேட்டுட்டு சொன்னாரு, உன் எஜமானன் விஷயத்திலே நல்ல முறையில் நடந்துக, எஜமானன் விஷயத்திலே நல்ல முறையில் நடந்துக, அவர் அவருக்கு நன்றியோடு நடந்து கொள் என்று அவன் கடமையை மட்டும் சொல்லிட்டார். மனசுல வச்சுக்கிட்டாரு, முகைரத் இப்னு சுபாவோட பேசணும். என்ன நினைச்சாரு? முகைரத் இப்னு சுபாவோட இது பற்றி பேச வேண்டும், இதை பற்றி சொல்லணும், இதை பற்றி கேட்கணும், என்ன இப்படி நடந்து கொள்ளுங்கன்னு கேட்கணும் மனசுல வச்சார். இதான் உமர் இப்னு கத்தாப் செஞ்ச வேலை. அதுக்கு தான் அவன் கொண்டான், அதுக்குத்தான் அவன் கொண்டான். தொழுதுட்டிக்கிற டைம்ல கத்தியை இடுப்புல என்ன சொருகிட்டு வந்து முஸ்லிம்களோடு முஸ்லிம்களாக நின்று தொழுது உமர் இப்னு கத்தாபை தொழுவிக்கிற இடத்துல வச்சு என்ன செஞ்சான், கத்தியால குத்தி கொண்டான். அப்ப அன்புள்ள சகோதரர்களே, உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அவனை அவருடைய எஜமானனுக்கு எதிராக திருப்பாமல் நீ முறையாக நடந்துக, அவன் விஷயத்துல கவனமாக நடந்துக என்று சொல்லிட்டு மனதில் வச்சுக்கிட்டார். யாரோட பேசணும் அவரோட என்ன செய்யணும், பேசணும். இதுக்கு பேர் பொறுப்புள்ள பேச்சு. எந்த இடத்துல பேசணும். உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அதாவது மக்காவிலே இருந்து கொண்டிருக்கிற நேரத்தில் ஒரு செய்தி பரவுது, உமர் மரணித்தால் இந்த நபருக்கு நாங்கள் பையத்து செய்வோம், உமர் மரணித்தால் இந்த நபருக்கு பையத்து செய்வோம். உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு இந்த செய்தி வருது. உடனே உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு பார்க்கிறாரு, அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹுக்கு மக்கள் குறிப்பிட்டு பையத்து செஞ்சாங்களே, அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை தனியாக ஆக்கினாங்களே, இதை வச்சு தான் மூணாவது முடிவு எடுக்கிறாங்க, நாங்க ஒரு ஆளை என்ன செய்வோம், முடிவெடுப்போம். அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு ஒரு ஆள் முடிவெடுத்தாங்க, உமர் இப்னு கத்தாபையும் ஒருத்தர் முடிவெடுத்தாரு, அதே மாதிரி நாங்களும் ஒருத்தர் முடிவெடுப்போம் என்று பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்ப இது ஒரு ஃபித்னாவாக மாறும் என்று உமர் இப்னு கத்தாப் அவர்கள் உடனே மக்களுக்கு மத்தியில், மக்காவுடைய ஹஜ் டைம் அது, பேச நினைக்கிறாரு. பேச நினைச்சோடனே அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃப் சொல்றாரு, இப்ப பேச வேண்டாம், இப்பொழுது பேச வேண்டாம், இப்ப பேசுனீங்கன்னா உங்களுக்கு பக்கத்துல இருக்கிறவங்க எல்லாம் யார் தெரியுமா, இந்த சப்ஜெக்டுக்கு சம்பந்தம் இல்லாதவங்க, ஹஜ்ஜில் இருக்கிறீங்க, ஆட்சியோட சம்பந்தப்பட்டவங்க அல்ல, எங்கெங்கிருந்தோ வந்தவங்க, இந்த சப்ஜெக்ட் எல்லாம் விளங்காதவங்க எல்லாம் உட்கார்ந்துட்டு இருக்கிறாங்க. நீங்க ஒன்று சொல்ல வேறொரு விளக்கம் கொண்டு போய் சேரும், வேறொரு விளக்கம் கொண்டு போய் சேர்க்கப்படும். மதீனாவுக்கு போங்க, மதீனாவுடைய மிம்பர்ல பேசுங்க. அந்த நேரத்தில் உங்களுக்கு பக்கத்தில் இருக்கிறவங்க யாரா இருப்பாங்க, மிக சிறந்த நபித்தோழர்களாகவும் இந்த ஆட்சி பற்றி விளக்கம் உள்ளவங்களா இருப்பாங்க என்று சொன்னாங்க. உமர் இப்னு கத்தாப் உடனே அந்த ஆலோசனை ஏற்றுக்கொண்டு அடுத்த வாரம் அந்த குத்துபா என்ன செஞ்சாரு, மதீனால வச்சார்ந்த செய்தியை நம்ம பார்க்கிறோம். நமக்கு அப்படி இல்லை, மைக்கை நீட்டி கருத்து கேட்டா கட்டாயம் சொல்லி ஆகணும், சொல்லிடுறது.
மைக்க நீட்டி கருத்து கேட்டா அவன் கேட்ட கேள்வி சரியா விளையாடு பார்க்கறது இல்லை, கேட்டுட்டா நாம பதில் சொல்லணும், கேட்டுட்டான் நம்ம பதில் சொல்லணும் என்ற உணர்வு. யாராவது ஒருத்தர் வந்து ஏதாவது ஒன்று பேசிட்டா நம்ம விளக்கம் சொல்லிடணும். இதுக்கு விளக்கம் சொல்வதனால ஏற்படுற அந்த ரிசல்ட் என்ன? மார்க்க சட்டம் ஹராம் ஹலால் கூடும் கூடாது இதல்ல, அன்றாட வாழ்க்கையோடு சம்பந்தப்பட்டதில் சொல்றேன். எனவே அன்புள்ள எப்பொழுதும் ரெண்டு பேர் பிரிகின்ற அமைப்பிலான சப்ஜெக்டுகளாக இருந்தால் இயன்ற அளவுக்கு அவைகளை நூறு வீதம் தவிர்த்து கொள்ள பழக வேண்டும். அது எந்த பகுதியாக இருந்தாலும் சரி, மிக முக்கியமாக குடும்பம், மிக முக்கியமாக குடும்பம் பேணுதலான பொறுப்பான பேச்சு எங்களிடத்தில் என்ன செய்ய வேண்டும்? நிறைய இருக்க பாதிக்கப்பட்டவன் பாதிக்கப்பட்டிருக்கலாம், ஆனால் நம்ம பேசுகிற பேச்சால பாதிப்பு அதிகமாகுமா குறையுமா, இதை நம்ம அளக்க வேண்டும். இந்த சிந்தனையோடு நாம் வாழ வேண்டும். அப்பொழுதுதான் எமது குடும்பங்களிலே நிறைய குடும்பங்களை நாங்கள் காப்பாற்ற முடியும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் விளக்கமுள்ள ஒரு குடும்ப வாழ்க்கையை எம் அனைவருக்கும் தந்தருள் பாலிப்பானாக.